மற்றும் ஒரு அண்மை செய்தி. சென்னை மெரினா காமராஜர் சாலையில் திருநங்கைகள் திடீர் சாலை மறியலால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கண்ணகி நகரில் இருக்கும் 200க்கும் மேற்பட்ட திருநங்கைகளுக்கு மாற்று இடம் வேண்டும் என கூறி இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் தரும் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். வணக்கம் ராம்குமார். ரவுடிகள் தொந்தரவு காரணமாக தங்களுக்கு மாற்று இடம் வேண்டும் என திருநங்கைகள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக பிரியங்கா, சென்னையை அடுத்த கண்ணகி நகர் பகுதியில ஏராளமான குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு வீடுகள் இருந்து வருகிறது. இந்த நிலையில அந்த கண்ணகி நகர் குடியிருப்புல ஆங்காங்கே ஒவ்வொரு திருநங்கைகளுக்கும் தனியாக வந்து வீடு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில அங்கு கண்ணகி நகர் மற்றும் துரைப்பாக்கம் பகுதியில ஏராளமான ரவுடிகள் தொல்லை இருப்பதனால தொடர்ச்சியாக திருநங்கைகளுக்கு ரவுடிகளின் அராஜகத்தால் பாதிக்கப்படுவதாகவும் தங்களுக்கென தனியாக நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்புகள் வழங்க வேண்டும் என பல நாட்களாக வந்து கோரிக்கை வைத்திருந்தனர். இந்த நிலையில இந்த விளம்பர திமுக அரசு திருநங்கைகளுக்கு தேவையான குடியிருப்புகளை வழங்காததை கண்டித்து சென்னை மெரினா கடற்கரை காமராஜர் சாலையில் உள்ள நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். ஆனால் அதிகாரிகள் அவர்களுக்கு வந்து முறையாக செவிசாய்க்காததால் ஆத்திரமடைந்த 200க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் மெரினா கடற்கரை காமராஜர் சாலை அருகே வந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதனால் அங்கு போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக திருநங்கைகளுக்கு எதிராக சம்பவங்கள் கண்ணகி நகர் பகுதியிலிருந்து வருவதால ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய திருநங்கைகள் அங்கு கண்ணகி நகர்கள் தனியாக குடியமர்த்த வேண்டும். அதே போல தற்போது குடியிருக்கும் பகுதிகள் வந்து பழுதடைந்து குடியிருக்க முடியாத நிலையில் இருந்து வருவதால அவர்களுக்கென தனியாக குடியிருப்புகளை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி இந்த சாலை மறியல் போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. பிரியங்கா.
ராம்குமார், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.